சொந்த வீடை கட்டியவனின் கண்களுக்கு முன்னால் லட்சங்களை செலவு செய்து வீடு கட்டியவனின் கண்களுக்கு முன்னால் வீடு அப்படியே இடிந்து வழுகறன் சோதனையின் உச்சம் வீணாய்வு செய்து வாருங்கள் வல்லாஹோ எதோ இல்லாந்தாரி செலாம் மக்களே இமான்தாரிகளே அல்லாகு உங்களை உண்மையான அமைதி இல்லத்தின் பக்கம் அழைக்கிறான் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் உனக்கு தெரியாது

கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்கள் அல்லாஹு இந்த உலகத்தை படைத்து தனக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக மனிதர்களுக்கு பலவிதமான வாய்ப்புகளையும் ஏராளமான சந்தர்ப்பங்களையும் அல்லாஹு அற்புதமான பாக்கியங்களாய் வழங்குகிறான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பரீட்சை கூடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்மை நாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சில ஆண்டு காலங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வசதிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான் அல்லாகுவின் தூதரவர்கள் சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு செய்தியை லா பார்க்காரோமுனால் நிச்சயமாக இந்த நிகழ்வு நடைபெறுகிற வரைக்கும் ஏற்படவே செய்யாது அது என்ன நிகழ்வு என்று அல்லாஹுவின் தூதர் விளக்குகிறார்கள் காலங்கள் எல்லாம் சுருங்கி போகும் நீங்கள் கண்ணிமைக்கர நேரத்தில் கனப்பொழுதில் கால சக்கரங்கள் மிக வேகமாக சுழல் ஆரம்பிக்கும் அல்லாகவின் தூதர் மீண்டும் வழக்குகிறார்கள் ஒரு ஆண்டு என்பது ஒரு மாதத்தை போன்று சுருங்கிவிடும் ஒரு மாதம் என்பது கல் ஜுமஹா ஒரு வாரத்தை போன்று சுருங்கிவிடும் ஒ தக்கோனுள் சும்மா ஒரு வாரம் என்பதாகிறது கல்யோம் ஒரு நாளை போன்று அது உங்களுக்கு சுருக்கமானதாய்த் தெரியும் சுருங்கியதாய் மாறும் ஓ யக்கோனுள் ஒரு நாள் என்பது க ஒரு வினாடி போன்று உங்களுக்கு அது சுருங்கியதாய்த் தெரியும் ஒ தக்குனு சா ஆ கருமத்தி பின்னார் ஒரு விநாடு என்பது நீங்கள் கண்ணிமைக்கிற தருணத்தில் இறைவரிடத்திலே மறுமையும் உங்களுக்கான கூலியும் உங்களுக்கான தண்டனையும் வழங்கப்படுகிற அளவிற்கு இந்த கால சக்கரங்கள் மிக வேகமாய் சுருங்கும் இது நிகழ்கிற வரைக்கும் மறுமை ஏற்படாது என்றார்கள் நீங்கள் பார்க்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தது போன்றுதான் தெரிந்தது இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே காலடி எடுத்து வைத்தது போன்ற தோற்றம் ஏற்பட்டது ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதி கட்டத்தில் இருக்கிறோம் இன்னும் ஒரு வார கால நெருக்கத்தில் அடுத்த ஆண்டு நம்மை நோக்கி வர காத்து கொண்டிருக்க சற்று யோசித்து பாருங்கள் பொதுவாகவே இஸ்லாமியர்களுக்கு ஹிஜிரி ஆண்டு சிறப்பம்சங்களால் சூழப்பட்டிருந்தாலும் கூட நம்முடைய வசதிக்கு தகுந்தாறு போன்று இந்த ஆண்டுகளை நாம் கணக்கில் எடுக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐம்பத்தி இரண்டு வெள்ளிக்கிழமையை நாம் சந்தித்திருக்கிறோம் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் வெள்ளிக்கிழமை அன்று என் மீது நீங்கள் சொல்லுகிற ஒரு செலவாத்து என்பது அல்லாது உங்கள் மீது பத்து முறை பத்து மடங்கின் அளவிற்கு அருள் புரிகிற வகையில் இருக்கும் என்றார்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே ஐம்பத்தி இரண்டு திங்கள் கிழமைகளையும் ஐம்பத்தி இரண்டு வியாழக்கிழமைகளையும் சந்தித்திருக்கிறோம் அல்லாகுவின் தூதர் சொன்னார்கள் நான் திங்களும் யாழனும் நோன்புனோறுக்கிறேன் என்ன காரணம் தெரியுமா வானத்திலிருந்து நன்மை தீமையின் பதிவேடுகளை எடுத்து வருகிற வானவர் பூமியிலிருந்து அல்லாஹு விடத்திலே சமர்ப்பிக்கிற வானவர் அது வருகிற நேரமாக இருக்கிறது அவர் எடுத்து செல்கிற நேரமாக இருக்கிறது என்றார்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தான் ரமலான் மாதத்தை அடைந்திருக்கிறோம் ஆயிரம் மாதத்தை விட சிறந்த இரவாக இருக்கிற அந்த லைலத்துள் கதிர் இரவை அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இன்னும் ஒரு நெருக்கத்திலே ஃபஜ்ரு தொழுகையை நாம் அடையவிருக்கிறோம் அழகாக சுழல செய்திருக்கிறார் தூதர் முன்னறிவிப்பு செய்து விட்டார்கள் வருடம் என்பது மாதத்தை போன்று மாதம் என்பது வாரத்தை போன்று வாரம் என்பது நாட்களை போன்று என்று சொல்லிவிட்டார்கள் இவைகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மீளாய்வு செய்ய கடமை பண்ணிருக்கிறோம் பொதுவாக இந்த ஆண்டிலே நமக்கு ஏற்பட்டிருக்கிற சோதனைகளோ ஏறாளும் அல்லாஹு திருக்குறானிலை சொல்லுகிறான் பனு ஈஸ்வரவேலர் யூத சமூகத்தை பார்த்து அல்லாகு பேசினாலும் கூட இந்த வசனத்தை பொத்தம் பொதுவாக சோதனைக்கான வேதனைக்கான கஷ்டத்திற்கான சிரமத்திற்கான ஒரு அற்புதமான அறிவுரையாய அல்லாகு பேசுகிறார் அல்லாஹ் சொல்லுகிறான் அவலா யரவுன அன்னஹும் இஃப்தனூன ஃபி குல்லி ஆமீன் மர்ரா ஒரு ஆண்டிலே ஒரு தடவையோ அவ் மர்ரத்தைன் அல்லது இரண்டு தடவையோ நீங்கள் சோதிக்கப்படுகிறீர்களே அது உங்களுக்கு விளங்குகிறதா அல்லாஹ் கேட்கிறான் பொதுவாக மக்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான் அட உனக்கு நான் சோதனையை தருகிறேனே நீ கண்களுக்கு முன்னால் பார்க்கறாய் அது உனக்கு புரிகிறதா அதை நீ விளங்குகிறாயா சோதனை ஏதோ வந்த வண்ணம் இருக்கிறது சென்ற வண்ணம் இருக்கிறது நீ படிப்பினை பெற்றாயா சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த சோதனைகளை இயர்லி ஒன்ஸ் ஆண்டிற்கு ஒரு தடவை ஆண்டிற்கு இரண்டு தடவை தந்ததற்கு பிறகும் கூட பாவ மன்னிப்பு தேட மறுக்கிறாயே திருந்தே மாட்டேன் என்கிறாயே படிப்பினைகளை பேசுகிறார் ஒரு சோதனைகள் உன் கண்களுக்கு முன்னால் தெரிகிற அல்லது இரண்டு தடவை தெரிகிற நீ திருந்துகிறாயா உன் வாழ்க்கையில் இருந்து மீளாய்வு செய்தாயா உன் வாழ்க்கை பக்கங்களை புரட்டினாயா இந்த ஆண்டு இஸ்லாமிய சமூகத்திற்கும் சரி உலகத்திற்கும் சரி ஏற்பட்ட சோதனைகள் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றாறுக்கும் மேலானது நிலநடுக்கம் ஏற்பட்டது ஏராளமான முஸ்லிம்கள் கண்களுக்கு முன்னால் பதை பதைத்த நிலையில் உயிரிழந்தார்கள் இஸ்லாமிய நாடாக இருக்கிற மொரோக்கோவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது நமக்கு தெரியும் இடிபாடு சின்ன பின்னமாய் ஆகிறார்கள் அதிலே உள்ளத்தை தொட்ட ஒரு சம்பவம் ஒரு பதினோரு வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் நிலநடுக்கத்தின் போது கட்டிடங்களுக்கு நடுவில் சிக்கிக் கொள்கிறான் கீழிருந்து அழைக்கிறான் அரபியில பேசுகிறான் தந்தையே காப்பாற்றுங்கள் முடியவில்லை பாதி உடல் கட்டிடத்திற்குள்ளாக வயிற்றின் பகுதியின் தலைப்பகுதி வெளியே அப்படி தொங்கிக் கொண்டிருக்கிறான் சிக்கிய நிலையில் கீழே இருந்து தந்தை சொல்கிறார் மகனே குல் நான் சொல்றது அப்படியே நீ திரும்பி சொல்லு அவனோ பாதி உடல் கட்டிடத்திற்குள்ளாகவும் பாதி வெளியே உயிரா பிழைப்போமா மரணமா என்கிற நிலையில இருக்கும் பொழுது கீழிருந்து தந்தை சப்தம் முழங்குகிறார் அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லா இந்த கலிமாவை சொல்லு வ அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் இதை சொல் சம்பவங்களை இந்த நாம் கண்களுக்கு முன்னால் கண்டோம் எதை இழந்தாலும் குறிப்பாக மரணிக்கிற தருவாயின் பொழுது ஈமான இழக்க மாட்டோம் என்கிற படிப்பினை பலஸ்தீனில ஏற்பட்ட சிரமங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை ஐயோ முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநியாய மட்டுழியங்கள் கிட்டத்தட்ட ஆறாயிரம் குழந்தைகள் அநியாயமாய் கொன்று குவிக்கப்பட்டார்கள் கண்களுக்கு முன்னால் உணவில்லாமல் உடை இல்லாமல் குடிநீர் இல்லாமல் இந்த ஆண்டு ஏற்பட்ட சோதனை நான் கொண்டிருக்கிறேன் சென்னை பகுதியில முகக்கடுமையாய் மழை பொழிந்தது கண்களுக்கு முன்னால் சில மக்களை பார்க்க பணம் இருக்கிறது உணவில்லை வீதி நிறைய வீடு நிரம்ப ஏன் தன்னுடைய வீட்டின் இரண்டு மாடி கட்டிடம் அளவிற்கு தண்ணீர் ஓடுகிறது ஆனால் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை எத்துணை பெரிய சோதனை என்று வாருங்கள் ஓடுவதெல்லாம் தண்ணீர்தான் தான் படம் இருக்கிறது நகை இருக்கிறது பீரோலில் அவ்வளவு பாதுகாப்பாய் வைத்திருக்கிறார் உண்பதற்கு உணவில்லை மானிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பொட்டலங்களை போடுகிறார்கள் அதுவோ ஐந்து நபர்கள் சாப்பிடுகிற அளவிற்கான பொட்டலங்கள் தான் ஐம்பது நபர்கள் சாப்பிடுகிறார்கள் சென்னையில் சமீபத்திய சில நாட்களாய் நீங்கள் பாருங்கள் பரிதாபங்கள் அல்லாஹ்வின் சோதனை சோதனை உச்சகட்ட மிதக்கிறார்கள் அப்படியே ஒரு ஒரு வயதான வயதான மூதாட்டி பெரியவர் அமர்ந்து மூன்று நாட்களாய் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் உணவில்லாமல் தத்தளிக்கிறார் சொந்த வீடை கட்டியவனின் கண்களுக்கு முன்னால் லட்சங்களை செலவு செய்து வீடு கட்டியவனின் கண்களுக்கு முன்னால் வீடு அப்படியே இடிந்து விழுகிற சோதனையின் உச்சம் மீளாய்வு செய்து பாருங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அல்லாஹ் நமக்கு எவ்வளவு சோதனைகளை கொடுக்கிறான் கண்களுக்கு முன்னால் கண்டோமா இல்லையா இவைகளுக்கெல்லாம் நம்முடைய உள்ளங்களில் நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன அல்லாஹுவின் தூதர் சொல்கிற அற்புதமான செய்தியை பார்க்கலாம் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க இன்ன ரஜுல லயகூனு லஹு இன்தல்லாஹில் மன்சிலா ஃபமாயபுலு கஹாபி அமல் அல்லாஹ்வின் தூதர் சொல்லகராறுகள் நிச்சயமாக ஒரு மனிதன் தனது நற்செயல்களால் அடையாத அந்தஸ்தை எல்லாம் அல்லாஹ் பெறுவதற்கு அவனுக்கு வாய்ப்பு இருக்கிறது உன்னுடைய நற்செயல்களால் நீ என்ன அந்தஸ்தை அடைய முடியாதா எல்லாம் நீ அல்லாஹுவிடத்தில் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிற

ஒரு இஸ்லாமியனாக இருந்தால் முஸ்லிமாக இருந்தால் அவருக்கு அல்லாஹ் அந்தஸ்தை உயர்த்துவான் வேறொரு அதிதிலே பார்க்கிறோம் இப்னு ஹிப்பான் என்ற ரபி மொழி தொகுப்பில் அந்தஸ்து உயர உயர ஒரு கட்டத்திலே சொர்க்கத்தின் உயர்ந்த சொர்க்கமாக இருக்கிற ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமர்த்தி வைக்கப்படுவான் வெறுக்கப்படக்கூடாது சோதனையால் பின்னி நம்முடைய வாழ்க்கை அதுவும் ஒரு ஆண்டு முடிய போகிற இறுதி கட்டத்தில் இருக்கிற நாம் இந்த ஆண்டில் நமக்கு கற்றுத்தந்த பாடங்கள் எத்தனை படிப்பினைகள் யோசித்து பாருங்கள் இந்த வருடத்தில் எனக்கு கிடைத்திருக்கிற பஜ்ரு தொழுகை முன்னூத்தி அறுபத்தி ஐந்து வருடத்தின் முடிவில்லை எத்துணை நாட்கள் நான் தொழுகையை தொழுதிருக்கிறேன் எனக்கு கிடைத்த நாட்கள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து எத்துணை நாட்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலை நேரத்தில் திருக்குறானின் வசனத்தை படித்திருக்கிறேன் எனக்கு கிடைத்த நாட்கள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து எத்துணை நாட்கள் அல்லாஹுவை புகழுகிற விதமாக சுவாகன் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லாயலா அயல் அல்லாஹ் என்ற திக்கறுகளைச் செய்திருக்கிறேன் உலக மோகம் நம்மை மிகைத்து நிற்கிறது நிம்மதியை நோக்கி படாய்படுகிறோம் நிம்மதி சொத்து சுகங்களில் நிம்மதி சம்பாதிக்கிறேன் சம்பாத்தியங்களில் நிம்மதி என்று நினைக்கிறோம் உண்மையான ஹாப்பி எது தெரியுமா அல்லாது சொல்லுகிறான் உனக்கு எவ்வளவோ சோதனைகள் வருகிறது உன் வாழ்க்கையில ஒரு வருடம் முடிகிறது நீ பத்து வயதில இருந்தாய் இருபது வயதாகியது முப்பது வயதாகியது நாற்பது வயதாகியது ஐம்பது வயதில இருக்கிறோம் நம்ப முடியவில்லை இவ்வளவு வேகமாக காலங்கள் ஓடுகிறதா ஸ்ரீயே பையனாக இருந்தேன் படிக்கிற மாணவனாய் இருந்தேன் ஒருவருக்கு தகப்பனாய் மாறிவிட்டேன் பேரக் குழந்தைகளை எடுத்து விட்டேன் இவ்வளவு வேகமாக நாட்கள் ஓடுமா ஓடும் அல்லாஹினின் தூதரவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள் இவ்வளவு வேகமாய் ஓடுகிற இந்த உலகத்தில் நமக்கான நிம்மதி எது தெரியுமா ஹாப்பி உண்மையான ஹாப்பி எது தெரியுமா அல்லாஹ் பதில் சொல்கிறான் பத்தாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனம் வல்லாஹு யத்ஊ இலா தாரி சலாம் மக்களே ஈமான்தார்களே அல்லாஹ் உங்களை உண்மையான அமைதி இல்லத்தின் பக்கம் அழைக்கிறான் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் உனக்கு தேவை அமைதி தானே அந்த அமைதியின் இல்லத்திற்கு அல்லாஹி அழைக்கிறான் ஒய் அதிம எஷாவிலா சிராத்தி முஸ்தக்கேன் அந்த அமைதியின் இல்லம் என்பதோ சொருகம்தான் அது மறுமைதான் இப்படிப்பட்டவர்களை அல்லாகு நேரான பாதையிலே செலுத்துகிறான் உண்மையிலே இந்த உலகத்தில் அமைதி கிடைய நிம்மதியா இருக்க முடியாது ஆனால் நிம்மதியை ஏற்படுத்துகிற வகையில் அமைதியை ஏற்படுத்துகிற வகையில் நம்முடைய வாய் சமூகத்தை பார்க்கிறோம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக நிம்மதியை வரவழைக்கிறார்கள் இரவு பன்னிரண்டு மணிக்கு சரியா பன்னெண்டு மணிக்கு மதுவையும் இறைச்சியையும் சாப்பிட்டு அந்த ஆண்டை இதை நிம்மதி என்று நினைக்கிறார் அமெரிக்காவுல ஒரு பிரம்மாண்டமான மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பெரிய பால் பந்து அத ஒரு பெரிய மலை மேலே இருந்து சரியா பன்னிரண்டு மணிக்கு உருட்டி விட்டா இந்த ஆண்டு முழுக்க நிம்மதியா இருக்கும் என்று அவன் நினைக்கிறான் பிரேஸ் இல்லை எல்லாரும் ஒயிட் அண்ட் ஒயிட் ஆடை அணிந்து கொண்டு பன்னிரண்டு மணிக்கு கடல் அலை மேலே படுகிற மாதிரி நின்றால் அந்த ஆண்டு முழுக்க நிம்மதியாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள் ஸ்பெயின்ல சரியா பன்னெண்டு மணிக்கு பன்னிரண்டு கிரேப்ஸ் திராட்சையை சாப்பிட்டா ஆண்டு முழுக்க நிம்மதியாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள் ஜப்பானியர்கள் ஆதி பிறக்க பன்னெண்டு மணிக்கு நைட்டு நூடுல்ஸ் ஒரு பன்னிரண்டு மணிக்கு நூடுல்ஸோ நல்ல சாப்பாடோ சுட சுட சாப்பிட்டா அந்த ஆண்டு முழுக்க நிம்மதியாக இருக்கும் டென்மார்க்ல பழைய பொருட்கள் சாப்பிட தட்டு இன்னபிற பொருட்களை தூக்கி வீசணும் வீட்டில் இருக்கிற பொருள் கிரேக்கர்கள் வெங்காயத்தை வாசல்ல தொங்க வைக்கிறாங்க பன்னெண்டு மணிக்கு தொங்க விட்ட வெங்காயம் அந்த ஆண்டு முழுக்க அது நிம்மதியாக இருப்பதற்கான காரியம் என்று இப்படி மூடத்தனமாய் ஒரு ஆண்டிற்கான நிம்மதிக்கும் வெங்காயத்திற்கும் எதுவும் சம்பந்தம் உண்டா ஒரு ஆண்டிற்கான நிம்மதிக்கு பழைய பொருட்களை தூக்கி வீசி விடுவதில் சம்பந்தம் இருக்கிறதா யோசித்து பாருங்கள் உண்மையில் நமக்கான நிம்மதி என்பது அல்லாத அழைக்கிற அந்த தாரி சலாமில இருக்கிற உலக வாழ்க்கையில நீங்கள் மிகைக்க கூடாது உலக மோகத்தில் மிகைத்து வணக்க வழிபாடுகளை இழக்க கூடாது அல்லாஹுவின் சோதனைகளை கஷ்டங்களை பொறுத்து கொண்டால் எவற்றையெல்லாம் நாம் இழக்கிறோமோ அவை பன்மடங்கு பன்மடங்கு திரும்ப கிடைக்கும் இது இசலாத்தின் பார்முல்லா அல்லாஹுவின் தூதரவர்கள் சொல்லுகிற அற்புதமான செய்தியை பார்க்கலாம் அல்லாஹுவின் தூதரவர்களுடைய அவர்களுடைய தோழர் அப்துல்லாஹ் பின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார் வந்து ரொம்ப வருத்தத்தில் பேசுகிறார் நாம் எல்லாம் மிகுந்த கஷ்டத்தில் இருக்கிறோம் சிரமத்தில் இருக்கிறோம் உடனே அப்துல்லாஹ் பின் அம்ரு அவர்கள் அந்த மனிதரை பார்த்து கேட்கிறார்கள் அப்படியா நாம் சிரமத்தில் இருக்கிறோமா நான் ஒரு இரண்டு கேள்விகளை கேட்கிறேன் நீங்கள் பதில் சொல்லுங்கள் அல்லாஹுவின் தூதருடைய தோழர் அவர் கேட்கிறார் அலக்க இம்ராத்தும் தவி இலைஹா நீ அமைதி பெறுவதற்கு உனக்கு மனைவி இருக்கிறாரா ஆம் இருக்கிறார் எனக்கு திருமணமாகிவிட்டது எனக்கு ஒரு மனைவி இருக்கிறார் திரும்ப அமரு ரலி அல்லா அவங்க கேட்கிறாங்க அந்த மனிதர்கிட்ட

அதே போன்று இது போன்ற ஒரு மணிந்த உரை உத்துமாவின் கஸ்வான் என்கிற ஒரு தோழர் நிகழ்த்துகிறார் ரொம்ப அற்புதமான உரை இந்த ஒரு உரை குறித்த பல மணி நேரங்கள் பேசலாம் சகி முஸ்லிம்களை பார்க்கலாம் அவர் மக்களை எல்லாம் அழைக்கிறார் மக்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக உலக மோகத்திலே மூழ்கி திளைப்பதை பார்க்கிறார் அனைவரையும் அழைக்கிறார் இந்த நபித்தோழர் அழைத்து சொல்கிறார் மக்களே அறிந்து கொள்ளுங்கள் நான் இப்பொழுது ஒரு மிக முக்கியமான உரை நிகழ்த்த போகிறேன் ஃபைன இந்த உலகமாகிறதே கத ஆதனமிஸ்வரும் மிக வேகமாக நம்மை விட்டு கடந்து போய் கொண்டிருக்கிறதை நீங்கள் உணரவில்லையா சொல்லிவிட உதாரணம் சொல்லுகிறார் வௌல்ல த அத்தா பதம் யபுக்க மினாஹா சுபாபா க சுபாபத்திலியினா ஒருவனுக்கு ஒரு பாத்திரத்திலே தண்ணீரை கொடுத்து பானத்தை கொடுத்து குடிக்கச் சொல்லி அந்த பானம் முழுவதையும் அவன் குடிக்கிறான் இறுதியாய் அந்த பானத்திலே அந்த பாத்திரத்திலே சிறிதளவுதான் எஞ்சிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள் இந்த அளவிற்கு தானே உலகம் எஞ்சிருக்கிறது சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறார் பாருங்கள் நீங்கள் இங்கிருந்து புறப்பட்டு நிலையான உலகை நோக்கி செல்லப் போகிறீர்கள் அதுதான் அமைதி அடுத்து சொல்லுகிறார் எனவே உங்களிடம் இருக்கிற நற்கள் நீங்கள் திரும்பிச் செல்லுங்கள் அமைதியை நோக்கி நாம் பயணிக்க வேண்டுமானால் நிம்மதியை நோக்கி பயணிக்க வேண்டுமானால் ஒரு செய்தி அல்லாகவின் தூதர் காலத்தில் என்கிற ஒரு நபி தோழர் மிகப்பெரிய ஆளுநராக இருக்கிறார் அல்லாகுவின் தூதர் காலகட்டத்திற்கு பிறகு

ஏழைகளுடைய பட்டியலை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு ஒரு ஆளை அனுப்புகிறார்கள் எல்லாம் ரொம்ப இருப்பாங்க ஏழைகளின் ஏழைகளின் பட்டியலை எடுத்து வருகிறார் அதிர்ச்சி பெயர் ஆளுநர் பட்டியலில் முதலிடம் ஆச்சரியப்பட்டு துடிதுடித்து போய் ஹிம்சை நோக்கி உமரவர்கள் வருகிறார்கள் முன்னாடியே ஒரு ஆயிரம் தீனார் இந்த சாயிது பின் ஆமீர் அவர்களுக்கு கொடுத்து விடப்படுகிறது கொஞ்சம் தாமதம் ஆகுது உமர் அவங்க வர்றதுக்கு ஆயிரம் தீனார் சாயிது பின் ஆமீரின் கருத்திலே கிடைக்கிறது வீட்டில வந்து திறந்து பார்க்கிறார் ஆயிரம் தீனார் இன்னால் இல்லாகி இன்னா இலைகி ராஜ்ஹோன் என்கிறார் அருகில் இருக்கிற மனைவி கேட்கிறார் எனது ஹலீஃபா மரணமா அவங்க ஆயிரம் தீனாரு கையில வச்சுட்டு இன்னார் இல்லா ஓதனோட ஹலிஃபா மூத்தா போயிட்டாங்களா இல்ல அதை பெரிய முசீபத்து முஸ்லிம்கள் எல்லாம் சிரமத்தில் சிக்கிட்டாங்களா அதை விட பெரிய முசீபத்து இல்ல அதை பெரிய முசீபத்து என்னது என் வாழ்க்கையில் நிம்மதியான மறுமை வாழ்க்கையை குழப்ப என் வீட்டிலே துணியாவுடைய பொருளாதாரத்தை உமர் கொடுத்து விட்டிருக்கிறார் துணியாவை குழப்ப மறுமை வாழ்க்கையை சீரழிக்க எனக்கு கிடைத்த ஆயிரம் தீனார் என்று சொல்லி உடனே தர்மம் செய்கிறார் பிறகு அவர் மேல் சில புகார்கள் எழுகற உமரல் எல்லாமே ஹிம்சு பகுதிக்கு வந்து விட்டார்கள் அப்பொழுது எழுந்த புகாரிலே மிக முக்கியமான இரண்டு புகார் மாதத்திலே இரண்டு நாள் முழுமையாக சைது வின ஆமீர் மக்களின் குறையை கேட்க வருவதில்லை உமர் கேட்குறாங்க எல்லா நாளும் பணி செய்யறதுக்கு நானே ஆளுநர் பொறுப்பு கொடுத்திருக்கிறோம் மாசத்துல ரெண்டு நாள் ஏன் வரல வீட்டுல என்ன பண்றீங்க அப்படி சைது பின் ஆமீர் கண்ணீர் மழுகிற செய்தி உமர் அவர்களே எனக்கு இருப்பதோ ஒரு ஆடை ஒரு கிழிந்த ஆடை மாதத்தில் இரண்டு நாட்கள் என் ஆடையை சுத்தம் செய்து என் மேடையை மறைக்க ஏதேனும் ஒரு துணியை கட்டிக்கொண்டு நான் வீட்டில் அமருவேன் எடுப்பதற்கு ஒரு நாள் இப்படியே மாதத்தில் இரண்டு நாட்கள் என் ஆடையை சுத்தம் செய்வதற்காக என்னால் வீட்டை விட்டு வெளியே வர இயலாது மானத்தை பாதுகாக்க நான் வரவில்லை என்கிறார் ஒரு மிகப்பெரிய ஆளுநர் மீண்டும் சொல்கிறார் நைட்டு நேரம் இந்த ஆளுநர்கிட்ட ஏதாவது பிரச்சனை என்று சொன்னா அவர் வரமாட்டாரு அப்ப சைது பின் ஆமீர் சொல்லுகிறார் தயவு செய்து உமர் அவர்களே இரவு நேரத்தில் என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் இரவு முழுக்க குறிப்பிட்ட நேரத்தை தவிர அதிகப்படியான நேரம் என் இறைவனுக்காக செலவு செய்கிறேன் ஒரு ஆளுநர் இரவு நேரமா இருந்தா அல்லாவுக்கு வணங்குறது ரெண்டு எப்படிப்பட வாழ்க்கை என்று பாருங்கள் உலக வாழ்க்கையில் நிம்மதி நிரந்தரமாக வேண்டுமானால் வாழ வேண்டும் நம்முடைய காலச்சக்கரம் சில சோதனைகளை கண்களுக்கு முன்னால் காட்டுகிறான் தயவு கூர்ந்து நாம் அனைவரும் இந்த சுழலுகிற காலச்சக்கரத்திலே சுழன்று சின்ன பின்னமாய் உலக வாழ்க்கையில விடாமல் நிம்மதியான மறுமை வாழ்க்கையை தேடி நம்முடைய நிரந்தர நிம்மதியை அமைத்துக் கொள்வோம் நம் நிம்மதி நிரந்தரமாக மறுமைக்காக நம்முடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு முயற்சிப்போம் வா தவனானில் ஹம்தல் இல்லாஹர்மி இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்